இல்லை, நான் உன் பேக் தேவைப்படும், உன் கேமரா தேவைப்படும்.
Tell you something about the business. What is business? You must be busy, and whatever you do in all your production includes within the business. So production means it is industry, and whatever you do after producing it is the customers, you perform lot of services. They are all commercial activities. So you people today are learning. பழைய மாணவர்கள் சந்திப்பு
பழைய மாணவர்கள்
Commerce and industry. Actually, industry and commerce. What is business? You produce anything and everything and you. Okay. Good afternoon. All.
சொல்லுங்க மாமா.
Satakathullahappa கல்லூரியினுடைய கடந்த ரெண்டாயிரம் டு ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு இளங்கலை வணிகவியல் படித்த மாணவர்கள் இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் அதே கல்லூரியில் அதே வகுப்பறையில் கூடுகின்ற ஒரு நிகழ்ச்சி வந்து இன்று நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்ச்சியில் வந்தீங்கன்னா எங்களை எங்களுக்கு கற்றுத்தந்த ஆசிரியர்கள், இந்த கல்லூரி முதல்வர் மற்றும் பலர் வந்து கலந்துக்கிட்டு சிறப்பழைப்பாக கலந்துக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த கல்லூரியில் படித்தோம். அதே போல் மறுபடியும் இதே கல்லூரியில் அதே வகுப்பறையில் உட்காந்துருக்கோம். இது வந்து எங்களுக்கு ஒரு ஒரு மிகுந்த ஒரு சந்தோஷத்தை ஏற்படுது. பார்த்தீங்கன்னா நாங்கள் இத்தனை வருஷ காலமாக ஒவ்வொருத்தரும் வெளிநாடுகளுக்கும் வெவ்வேறு வேலைகளுக்கும் அரசு வேலைகளுக்கும் போய் பல்வேறு இடங்களில் பிரிஞ்சு போயிட்டோம். ஆனால் அதற்கு பிறகு மீண்டும் ஒரே இடத்துல சந்திக்கிறன்றது வந்து எங்களுக்கு வாழ்நாளில் ஒரு மறக்க முடியாத நிகழ்வாக இருக்குது. இந்த நிகழ்வு வந்து நாங்கள் சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த நிகழ்வில் வந்து ஏற்கனவே நாங்கள் வந்து இந்த கல்லூரிக்கு நிறைய எங்களால் முடிந்த உதவிகளையும் செய்துக்கிட்டு இருக்கோம். அதுபோல் இன்று கல்லூரி வளாகத்தில் வந்து நூற்றுக்கும் மேற்பட்ட மரங்களை நட்டு இந்த கல்லூரி எங்கள் நினைவாக நாங்கள் ஒரு காலம் படித்து முடித்து போனதுக்கப்புறம் நாங்கள் எங்களுக்கு வா வாழ்நாளுக்கு அப்புறம் கூட இந்த கல்லூரி எங்கள் பெயரை சொல்லணும் அப்படின்ற அடிப்படையில் நூற்றுக்கும் மேற்பட்ட மரங்கள் நட்டுறோம். அதுபோல் இந்த கல்லூரியில் உள்ள ப எங்களுக்கு ப கற்றுத்தந்த ஆசிரியர்களை அழைத்து வந்து அவர்களுக்கு கௌரவித்து அவர்களை எங்களை பல பல பழங்காலத்தை நினைவு கூறும் விதமாக அவர்களை எங்களுக்கு பாடம் எடுக்க வச்சு அப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் நாங்கள் வந்து எங்களை முன்னோக்கி நாங்கள் இத்தனை வருடங்கள் பின்தங்கிட்டோம், முன்னோக்கி உள்ள விஷயங்களை எங்களுக்கு மலரும் நினைவுகளாக நி நினைவுபடுத்தியிருக்கோம். அதுபோல் வெளி வெளிநாடுகளில் உள்ள மாணவர்களும் எங்களோடு வந்து இந்த கூகுள் மீட்டில் வந்து என்ன செய்கிறாங்க, அதில் இணைந்து எங்களோடு என்ன செய்கிறாங்க, அதில் பேசுகிறாங்க. இப்படி வந்து நாங்கள் படித்த எழுபது பேர்களும் ஒரே கல்லூரியில் ஒரே கிளாஸில் மீண்டும் நாங்கள் இணையிறதுன்றது எங்களுக்கு வாழ்நாளில் மிகுந்த சந்தோஷமாக இருக்குது.
உங்க குடும்பத்துல இருந்து யாரை கூட்டு வந்து எப்படி
நம்ம எல்லாருமே வந்து அவங்களுடைய மனைவி குழந்தைகளோடு வந்திருக்காங்க. அது அவங்களுக்கும் ஒரு பாடமாக இருக்கும். ஏன்னா வந்து மனைவி குழந்தை இந்த கல்லூரியில் என்னுடைய கணவர் படித்தார் அப்படின்ற ஒரு இது இருக்கும். அந்த குழந்தைகளுக்கும் வந்து நம்ம அப்பா இந்த கல்லூரி தான் படித்தாங்க, அம்மா அந்த கல்லூரி படித்தாங்கன்றது ஒரு இதாக இருக்கும். அவங்களுக்கும் ஒரு வழிகாட்டி இதாக இருக்கும். ஆனால் இந்த கல்லூரியில் படித்த நிறைய பேர் வந்து பேராசிரியர்களாக, ஆடிட்டராக, வழக்கறிஞராக இப்படி பல்வேறு திசைகளில் பல்வேறு வேலைகளில் இருக்காங்க. அவங்க எல்லாரையும் ஒரே நேரத்தில் சந்திச்சது எங்களுக்கு மிகுந்த சந்தோஷமாக இருக்குது.
இந்த பழைய ஸ்டூடெண்ட்ஸை பார்க்கலாம் உங்களுக்கு எப்படி இருக்கு சந்தோஷம்?
இந்த பழைய ஸ்டூடெண்ட்டை பார்க்கும்போது நாங்கள் மீண்டும் கல்லூரிக்கே போன மாதிரி இருக்குது. இப்போ நம்ம கல்லூரி போகும்போது ஒரு பயத்தில் வந்திருப்போம். கல்லூரியில் வந்து ஓ அந்த அந்த ஃபீலிங்கை வந்து நாங்கள் என்ன செய்கிறோம், மீண்டும் அனுபவிக்கிறோம். இந்த அனுபவத்தை வந்து தந்த இந்த கல்லூரி வந்து எங்களுக்கு முதல்ல இடம் தந்திருக்கு. இந்த இந்த நிகழ்ச்சி நடத்துறதுக்கு மீண்டும் கல்லூரி இடம் தந்திருக்கு. அந்த கல்லூரிக்கு ஃபஸ்ட்டு நாங்கள் அந்த பிரின்ஸ்பாலுக்கும் வைஸ் பிரின்ஸ்பாலுக்கும் இந்த கல்லூரி நிர்வாகத்துக்கும் முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அதுபோல் இந்த அனைத்து மாணவர்களும் இதே போல் சந்திக்கணும்னு வெளிநாடுகள்லேருந்து, சிங்கப்பூர்லேருந்து, மலேசியாவிலேருந்து, சவுதி அரேபியாலேருந்துலாம் வந்திருக்காங்க. அவங்களாம் நேற்றுக்கு நேற்று காலையில் ஃப்ளைட்டு பிடிச்சி இங்கே வந்தவங்களாம் இருக்காங்க. அப்படி இந்த கல்லூரி இந்த மாணவர்கள் சந்திப்பை ந ரொம்ப சிறப்பாக செய்கிறதுக்காக நிறைய பேர் வந்திருக்காங்க. அவர்களுக்கும் நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு பண்ண இந்த ஒத்துழைத்த அவ்வளோ பேருக்கும் நன்றி.
உங்க பேர்?
அப்துல் ஜப்பார், நெல்லை.